மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு விபத்தை பார்த்ததுக்கு பிறகு நிறைய ரியலைஸ் பண்ணி இப்ப மாறி இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த ஒரு ஒரு சர்டன் பீரியட்ல ஒரு தீம் எல்லாம் வச்சு ஒர்க் பண்ணாங்க. இதெல்லாம் கொஞ்சம் அளவுக்கு விழிப்புணர்வு போய் சேர்ந்துருக்கு. ஏற்கனவே நண்பர் ஜெகதீசன் சொன்னது போல அதுல கூடுதலா சில விஷயங்கள் மற்ற மாநிலங்கள்ல மற்ற நகரங்கள்ல ஏன் இங்க விபத்துகள் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகல, சென்னை தமிழ்நாடு ஏன் ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னா, இங்க வந்து இது மல்டி சிட்டி ஹப். இந்த சென்னையை பொறுத்த வரைக்கும் மல்டி ஃபேக்டர்ஸ் இருக்கு. ஆனா இப்போ ஹைதராபாத், இப்போ ஐடி பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல இருக்கும், எக்ஸ்போர்ட் ஒரு இடத்துல இருக்கும், சர்வீஸ் செக்டார்ஸ் ஒரு இடத்துல இருக்கும், ப்ரொடக்ஷன் ஒரு இடத்துல இருக்கும். பட் சென்னை வந்து அப்படி கிடையாது. இது எல்லாத்துக்குமான ஒரு நகரமா சென்னை இருக்கு. இதை நீங்க எங்க கம்பேர் பண்ண முடியும்னா கொஞ்சம் போல பாம்பேவோட கொஞ்சம் போல கல்கட்டாவோட கனெக்ட் பண்ணலாம். மற்ற மாநில மற்ற இடங்களுக்கெல்லாம் வெவ்வேறு செக்டார்ஸ் இருக்கு. இங்க உங்களுக்கு சர்வீஸ் செக்டார்ஸே சென்னையை பொறுத்த வரைக்கும் 24 மணி நேரம் சர்வீஸ் செக்டார்ஸ் இயங்குது. நீங்க அந்த இ காமர்ஸ் சர்வீஸ் டெவலப் ஆனதுக்கு பிறகு சென்னையில உங்களுக்கு வாகன போக்குவரத்து இல்லாத ஒரு 5 நிமிஷத்தை கூட உங்களால காமிக்கவே முடியாது. ஆனா மற்ற நகரங்கள்ல அப்படி கிடையாது. அதுலதான் மற்ற மாநிலங்களுக்கும் தமிழ்நாட்டுக்குமான வித்தியாசம். இங்க எங்க இவங்க என்ஃபோர்ஸ் பண்ணணும்னா என்ஜினியரிங் ஆஸ்பெக்ட்ல ஒரு கூடுதல் விஷயம். இப்போ இந்தியாக்குள்ள ஒரு வாகனம் வருதுன்னா அதுக்கு ஒரு கிராஸ் டெஸ்ட் போர்டுன்னு இருக்கு. மற்ற நாடுகளை காட்டிலும் தமிழ்நாட்டுல அதுவும் இந்தியாவுல பெரிய அளவுக்கு நடக்கிற காரணம் இந்த கிராஸ் டெஸ்ட் போர்டுன்றது இதுவரைக்கும் இந்தியாவில் இல்லை. 2015 பிஜேபி அரசு வந்ததுக்கு பிறகு அப்போ பில் பண்றேன், டேபிள்ல நாங்க அந்த பில்லை கொண்டு வரோம்னு சொன்னாங்க. அது இன்னைய வரைக்கும் வரல. 2019 அமெண்டட் ஒண்ணு பண்ணாங்க. 1988ஓட மோட்டார் வெஹிக்கிள் பில்லுல அமெண்டட் தான் பண்ணிருக்காங்களே தவிர அந்த கிராஸ் டெஸ்ட் போர்டு இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வரல. அந்த கிராஸ் டெஸ்ட் போர்டு வந்தா என்ன பெரிய பிளஸ் அப்படின்னா, சேஃப்டி ஆஸ்பெக்டை பொறுத்த வரைக்கும் மற்ற நாடுகள்ல ஒரு கார் வாங்குறீங்க அப்படின்னா இதுல என்னென்ன சேஃப்டி கியர்ஸ் இருக்கு, அதுக்கு ரேங்கிங் உண்டு. கார் முன்னாலேயே வந்து அந்த ரேங்கிங், இப்போ நம்ம ஸ்டார் ஓட்டுவாங்க இல்லையா, 4 ஸ்டார் 5 ஸ்டார் 3 ஸ்டார் அது இருக்கும். அதை பொறுத்து தான் அங்க வாங்குறதோட எண்ணிக்கை அதிகம். ஆனா அது போல ஒரு விஷயமே இங்க இந்தியாவுல கிடையாது. இங்க மேனுஃபேக்சரிங் பொறுத்த வரைக்கும் இந்த சேஃப்டி ஆஸ்பெக்ட் வந்துச்சுன்னா விலை கூடுதலா இருக்குன்றதுக்காக அதை இங்க மார்க்கெட் பண்றதே கிடையாது. அதை அரசு கவனம் கொடுத்து அந்த கிராஸ் டெஸ்ட் போர்டை கொண்டு வரணும். அந்த போர்டுல வந்ததுனாதான் இந்த வெஹிக்கிள் எவ்வளவு வேகத்துல போய் மோதுது, அது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படியாப்பட்ட பாதிப்பு கொடுக்கும், அதனால இங்க இது இம்ப்ளிமெண்ட் பண்ணுமா வேணாமா அப்படின்னு ஒரு பெரிய விளக்கம் கிடைக்கும். ரெண்டாவது, இந்த கிராஸ் டெஸ்ட் போர்டு வர்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா, சேஃப்டி ஆஸ்பெக்ட்ல அரசே நீங்க மானியம் கொடுக்கணும். அரசே பொறுத்த வரைக்கும் இந்தந்த வாகனங்கள்ல என்னென்ன சேஃப்டி இருக்கணும் என்ஷோர் பண்ணும்போது அதை மக்களுக்கு நீங்க கூடுதலா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இதெல்லாம் கூடுதலா வாங்குறதுக்கு மேனுஃபேக்சரிங் நிறுவனங்கள் மக்கள்கிட்ட பைசாக்கள் வாங்கணும்ன்ற நிர்பந்திக்கப்பட்டதுனால நிறைய கார்கள் இங்க வாங்குறதே இல்லை.
இன்னொரு ஃபேக்டர் சொல்றேன். தனியார் வாகனங்கள் விபத்து பார்த்திருப்பீங்க, கார் ஓட்டுறவங்க பார்த்திருப்பீங்க, பெரிய பெரிய ப்ரொஃபஷனல் டிரைவர்ஸ் ஓட்டுறதை பார்த்திருப்பீங்க. சமீபமாக ஒரு 3-4 ஆண்டுகளாக ட்ரக் டிரைவர்ஸ், லாரி ஓட்டுநர்கள், பேருந்து ஓட்டுநர்கள், கனரக வாகன ஓட்டுநர்கள் எதிர்பாராத விபத்தை ஏற்படுத்தி இறந்துட்டாங்கன்ற எண்ணிக்கை எடுத்து பாருங்க. 4 வீலர் புதிதாக கார் வாங்கி ஓட்டுனவங்க, தனிப்பட்ட ரீதியா கார் ஓட்டுனவங்க எவ்வளவு விபத்து சந்திச்சிருக்காங்கன்னு பாருங்க. ப்ரொஃபஷனல் டிரைவர்ஸ் ரொம்ப ரொம்ப எரர் கம்மியா பண்றாங்க. ஏன்னா அவங்களால திரும்ப தவறு பண்றதுக்கு வாய்ப்பே கிடைக்காது. ஒரு தடவை தவறு பண்ணா அவங்க இருக்கவே மாட்டாங்க. அது தெரிஞ்சிருக்கு. அவங்க படிச்சிருக்காங்களோ படிக்கலையோ இந்த ரோடு விதிகள் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு, சேஃப்டியா தான் போகணும். அதனாலதான் நிறைய ப்ரொஃபஷனல் டிரைவர்ஸ் நின்று பொறுமையா ஓட்டுவாங்க, பேஷனா ஓட்டுவாங்க. ஆனா இன்னைக்கு சர்வீஸ் செக்டர்ஸ் எல்லாம் பெரிய அளவு டெவலப் ஆகி IT develop ஆனதுனால கார் வந்து நீங்க ஒரு எளிய கனவு, நாங்க வாங்கணுன்ற கனவு எளிய கனவு. ஆனா அதுல சேஃப்டி ஆஸ்பெக்டோட வாங்கணுன்ற சிந்தனை யார் கொடுக்க முடியும்? அரசால மட்டும்தான் நீங்க கட்டாயப்படுத்தி கொடுக்க முடியும். அதை செஞ்சிருந்தாங்கன்னா இவங்க காரை வாங்கிட்டு பயணம் பண்ணும்போது ஒரு லாங் டிரைவுக்கு நான் பாண்டிச்சேரி போயிட்டு வரேன், கோயம்புத்தூர் போயிட்டு வரேன், இல்ல வேற ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வரேன், ஊருக்கு லாங் டிரைவ் போயிட்டு வரேன், ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்றது இன்னைக்கு சாதாரணமாவே நடக்குது. அதனாலதான் இந்த விபத்துகள் நிறைய நடக்குது. இது ஆளுங்களுக்கு புரியறதுக்கே டைம். ஏன்னா அவங்களால திரும்ப அதை ரியலைஸே பண்ண முடியாது.
இல்ல, ஆள்களுக்கு புரியதை விட அரசுகளுக்கு புரியணும், இதை எப்படி கட்டுப்படுத்தணும் ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னு.
ஆமா, ஏன்னா என்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து it's not a word. நான் ஏற்கனவே சொன்னது போல இந்தியாவுக்குள்ள ஒரு கார் உள்ளார வரும்போது, ஒரு பைக் உள்ளார வரும்போது இங்க பொருந்தக்கூடிய அளவுல இருக்கா? நீங்க இந்த டாஸ்க் ஃபோர்ஸ் டீம் போட்டாங்க. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, நம்ம பாட்ஹோல்ஸை மட்டும் முடிச்சிடும், எல்லாம் சரியா போயிடும்ன்றாங்க. அப்படி கிடையாது. ஒரு வண்டி போறது இப்போ F4க்காக மாநில அரசுல இருந்து விளையாட்டுத்துறை சார்பா F4க்கு ரோடை ரெடி பண்ணதை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த ரோடை இன்னைக்கும் போய் பாருங்க, எந்த அளவுக்கு ரோட ப்ரெஷர் கொடுத்து அதை சரிப்படுத்திருப்பாங்க. ஒரு போட்டிக்கு 20 கோடி ரூபா செலவு செய்யக்கூடிய அதே ரோட சாதாரணமா இருக்க வேண்டிய ரோடு அது. அப்படிதான் நீங்க எல்லா இடங்களையும் சாலைகளை கட்டமைக்கப்பட்டிருக்கணும். அப்படி பட்டிருந்தா அந்த விபத்துகள் நடக்காது. ஏன் அவ்வளோ ஸ்பீட்ல வரும்போது ஒரு சின்ன கல் இருந்தா கூட வண்டி எகிரிடும், அது நல்லாவே தெரியும். அது சாதாரண வண்டிக்கு பொருந்தாதா? இதே ஃபார்முலா ரேஸ் காருக்கு மட்டும்தான் பொருந்தும், இங்க இருக்கிற காருக்கும் அதுதான் பொருந்தும். அப்போ ஒரு விளையாட்டுத்துறை சார்பா ஒரு
முக்கியமான ஒரு சில விஷயங்களை பதிவு செஞ்சிருக்கீங்க Radhakrishnan.
நல்ல முறையில தயார்படுத்தப்பட்ட அந்த சாலை, அதே போலதான் தமிழ்நாட்டோட எல்லா சாலைகளும் கட்டமைக்கப்பட்டா விபத்தோட எண்ணிக்கை பெருவாரியான அளவு குறையும். உயிரிழப்போட எண்ணிக்கை குறையுமான சேஃப்டி மெஷர்மெண்ட்ஸ்ல இருக்கு.